வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசம் மான்சா பாருங்க, லட்டு மேத்துட்டாரு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். அண்ணன் ஒரே ஒரு டிரைவரு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபத்தஞ்சு வயசு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா உங்களுக்கு?
எழுபத்தஞ்சு இல்லை, one six six one அறுபத்தி ஒன்று
six ஒன்று அறுபத்தொன்று. ஆனால் டிரைவர் தொழில் எவ்வளோ பண்ணுறீங்க நீங்கள்?
நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம் பண்ணுறீங்களா?
எல்லா ரூட்டும் தெரியும்.
எல்லாரும் தெரியும்.
இது ஏன்னு குளிக்காதுக்கிறா, இது போல் ட்ரெஸ்ஸு போடணும், இது போல் போடணும்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு
ம், அதனால் அப்படியே வந்துட்டார். ஆ ஆ இந்த வண்டியில் ஆ ஆ போகணுன்னு வந்திருக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர் அண்ணா. இன்னும் சொல்லு, நல்லா சொல்லு, இன்னொரு சொல்ல.
அதான் அதான்.
வண்டி எடுத்துட்டு நல்லா வந்து
ஆ
ம் ம்
உங்களை மாரி நல்லா இருக்கணும். அதுதான்
இன்னொரு கஷ்டம். கண் கலங்க அண்ணா, அழுவாதண்ணா.
இல்லை,
திருச்செந்தூருக்கு வந்தோம்.
ஆ அழுவாதண்ணா உண்மையிலே.
உங்கள் உங்கள் பேச்சு குரல் நல்லா இருக்குது சார்.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
அதனால தான் எங்கேயும் எங்கேயும் நான் போகல, உங்களாண்ட வரணும்.
சரி சரிண்ணா. அழுவாதண்ணா அழுவாதண்ணா. உண்மை என்ன கண்
இல்லை இல்லை, ஆ
ம் சரி.
கலங்கிட்டா கலங்கிட்டா பார்த்தீங்களாங்க?
ஆ ம் அதே தான். Right, okay. அதே தான்.
பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இவர் வந்து டிரைவர் இருக்கார், லாரி டிரைவர்.
அதான் ஒன்று.
எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுருவா பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வந்து என்ன மாரி வெள்ளை சட்டை போடணும், என் காரில் போயிட்டு வந்து அந்த ஆசை பார்த்தீங்களா?
ம் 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 வேணாம்.
நீங்களும் வரணும் பாருங்க. எனக்கே கண் கலங்கிட்டு உண்மையிலே.
சரி.
நல்லா இருக்கும் அண்ணா, நீங்கள் உண்மையிலே நல்லா இருக்கும் உண்மையிலே.
ம் சரி சரி சரி. ம் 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 ஆமாம்.
இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவங்க தம்பி, இவருக்கும் உடம்பு சரியில்லை. ஆனால் அந்த வயிற்று மட்டும் காட்டினா உங்களுக்கு
ம் இந்த பாரு. இது உடம்பு சரியில்லை, எடுத்துங்க. ஆமாம்
ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அண்ணன் ஹாஸ்பிட்டல் மருத்துவக்கு பாருங்க.
ம் ஆ ஆமாம்.
எம்மா ஆச்சு இது ஆச்சு உங்களுக்கு இது?
ஆ இது பத்து பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்ல, பத்து வருஷம் இருக்கும்.
அவ்வளோ நான் ஆமாம்.
பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், இவரே வந்தார், எல்லாம் பண்ணார்
ஆ இவர் அண்ணன் என்ன?
அரக்கோணம் போனார்.
அண்ணா. ஆமாம்.
இங்கேருந்து சோளிங்கர் வந்து அடுங்கு பஸ் போய் அடுங்கு பஸ் மொத்தத்தையும் தொலை எடுத்து போட்டு
ஆ அடுக்கும்பாருக்கிட்ட போய் மொத்தம் பாஸ் பாஸாக
ஆ
தொலை எடுத்துட்டு அது பிடிச்சது.
எடுத்துட்டாங்க தொலைவா. ஆமாம்.
அதுக்கப்புறம் ஜிஹெச்சுக்கு போய் என்னாச்சு,
அப்புறமா அங்கே அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்து இருபது லட்சம் அவங்க அப்ளை பண்ணாங்க. அவங்க நான் கட்சியில் இருக்கிறேன், அவங்க தான் பண்ணது.
வயசுதே பெரிய விஷயம். அது வயசு ஐயோ
ஆ
போயிட்டாங்கட்டு மாலை எடுத்துன்னு வர்றாங்க எனக்கு.
எல்லாத்தையும் மொத்தத்தையும் வெளியே வாரி போட்டாங்க.
ஆமாம், இவர் கண்ணீர் அதிகமாக விடுவார் என் மேலே.
அப்படிங்களா? அண்ணா இவர் அண்ணனா தம்பி அண்ணா இருக்கு?
ஆமாம், அவ்வளோ. இவர் அண்ணன், நான் தம்பி. ம் அதான் அதான்.
சூப்பர்ண்ணா சூப்பர் அண்ணா.
ஓகே. ம் ம்
பாருண்ணா, நீ நம்பாட்டீங்க பாருங்க. இவர் ட்ரெஸ்ஸு பாருங்க, இவர் லுங்கி பாருங்க, இந்த தொழில் பாருங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இதே தெய்வத்துக்கு சமமானுங்க. நல்லா இருக்கணும்,
ஐயோ ஐயோ, சார்.
நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும்.
ஆமாம்.
அண்ணனை மனசார வார்த்தைங்க, இவர் நல்ல குணமாயிடணும். பாருங்க, எனக்கு சொல்ல சொல்ல கண் கலங்கிச்சு அண்ணா. அண்ணா இப்போண்ணா நீ போயிட்டு எனக்கோசம் சார்பாக இந்த டீசல் வாங்கி போட்டுக்கண்ணா.
சரி சரி. ம்
புரியுண்ணா புரியுண்ணா ரெண்டு கை வாங்கிக்கணும்.
ஆ
ம்
சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணா.
ம், நான் வந்து புலிவாளத்துலேருந்து வரேன். ஒரு அண்ணன் வந்து நான் சாலையிலேருந்து வராரு.
சாலையில்
அர அரக்கோணம் சாலை. நான் சோளிங்கர் புலிவலம். ஆமாம்.
சரி சொல்லலாம் சொல்லலாம், நீ எங்கே தர
ஓகேங்க, நன்றி.
ஓட்டி பார்க்கறதில்ல, நான் உட்காந்தவே பார்த்தவே தெரிஞ்சு.
சொல்லு.
நான் ஓட்டி பார்க்கணும் தான் கிடையாது.
ஆ
அந்த வண்டியில் எப்படி போகுது, என்ன கண்டிஷன் மொத்தமே தெரிஞ்சு போச்சு எல்லாம்.
உக்கா அவன் பார்த்தா தெரியும்.
நான் இல்லை,
ஏன்னா அது கண்ணீர் ஒரு ஆனந்த கண்ணீராண்ணா உங்களுக்கு?
உண்மை.
ஆ
உண்மையே உங்களை நினச்சி தான் நான் வந்தேன்.
ம் நான் வந்தது நினச்சி
ரைட்ண்ணா ரைட்ண்ணா
உங்களை நினச்சி தான் எத்தனையோ வீடியோவில் பார்க்குறேன்.
வந்தது உண்மை. ஆமாம். ஆ ஆ
ஆனால் உங்கள் பேச்சு குரல் யாரும் நீங்கள் வந்து எதுவும் இருக்கிறது உண்மையாக சொல்கிறீங்க.
அதே நானும் சொன்னேன் இது மாதிரின்ட்டு.
இவ்வளோ தான்.
ஆமாம்.
ரைட்ண்ணா பாருங்க, நம்பிக்கையோடு வராங்க.
சரி.
நல்லா இருக்கணுங்க மனசாரத்து. அண்ணன் பேருண்ணா?
சண்முகம்.
சண்முகம். உங்கள் பேருங்கண்ணா?
முனுசாமி.
முனுசாமி. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மனசார வார்த்தைங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு கமெண்ட்ஸ் அடிச்சு விடுங்க பார்க்கலாம்.
அது
நல்லா இருக்கணும் அண்ணன்னு சொல்லிட்டு இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அதான்
ஆ சாமி பேர்.
வண்டி பாருங்க, சூப்பராக பாருங்க. நல்லா சீட் கவர்லாம் சரியாக வச்சுங்க. பாப்போம், எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டு வந்தார். என்ன என்ன பேசி டிங்கே விளாந்துச்சு. ஆனால் பார்த்துக்கிறேண்ணா அப்படின்னாரு. இருக்கிற பொருளை சொல்லி கொடுத்துருவோங்க. இந்த சின்ன ஒரு டிங்கு வேலை மட்டும் தான் நாங்கள் இது வண்டியில் நான் பண்ணிக்கிறேன்னு. பாருங்கள், புலி வேலம் போது பாருங்கள், ஒரு லாரி டிரைவர் அவர். நானும் இதுமாரி வெள்ளை சட்டை போட்டு எத்தனை நாளைக்கு தான் அழுக்கு சட்டே ஓட்டிக்கிட்டு இருப்பேன். நானும் ஒரு வெள்ளை சட்டை போட்டு ஓட்டணும், எனக்கு ஒரு ஆசை கனவு, அந்த ஆசையை நிறைவேற்றிட்டேன். நீ சரணான்னு ஒரே அழுதுட்டே போயிட்டாரு அண்ணன். வேணா வேணா வேணா, அப்படி வேணா, லெஃப்ட் வேணா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, வா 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 வந்துண்ணா, போயிட்டு போன் பண்ணா. வெள்ளை சட்டை போடு சூப்பரா அண்ணா, வெள்ளை சட்டை போடு,
காத்தெல்லாம் பிடிச்சிக்க, போடும்போது காத்தெல்லாம் பிடிச்சிக்கணும்.
வெள்ளை சட்டா. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க, கவுண்ட்டை பாருங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். மதியத்து மேலே நான் திருத்தணி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இன்னைக்கு வந்து செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாலு வண்டி கொடுத்துருக்குறேன். அது காரணமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஐயப்பன் பக்தர்கள்லாம் மொத்த பேரும்.
ம்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சொல்லு சாமியே
சாமியே சரணமையப்பா,
ம்
சாமியே சாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா.
நம்ம ஐயப்பா பாரு, ஒன்று நினச்சா மெய் செலுக்கு உண்மையிலே ஐயப்பனே நேராக வந்த மாதிரி இந்த வண்டி எடுத்துட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வரணும். இந்த வண்டி பதினாறு வண்டி விற்றதுக்கு காரணம் எங்கள் ஐயப்பன் தான். என்ன இந்த ஐயப்பன் நல்ல கைதாச்சு, பத்து ரூபா அட்வான்ஸ் போட்டு போனார். நல்லா வளரணும், இவர் மனசார வாழ்த்துங்க. இவர் சந்தோஷமாக சபரிமலைக்கு இந்த போனாலும் போயிட்டு வருவாங்க. சொல்லுங்கள், எங்கே வர சொல்லுங்கள், என்ன ஊர்லேருந்து வரீங்க?
என்னைக்கு போகிறாங்க மறுபடியும்?
நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரோண்ணா.
ம்,
நாங்கள் இந்த வீடியோலாம் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தோம். கார் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. நாங்கள் வந்த மாரி கார் பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்து நேற்று அட்வான்ஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து காரு சொந்தமாக வாங்கிட்டோம். பேமெண்ட்டு பண்ணிட்டு சொந்தமாக வாங்கிட்டோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் கண்டிப்பாக அதோ அடுத்த வண்டி இவனுக்கு தான் எடுக்கணும்.
அப்போ இன்னொரு வண்டி எடுக்கணுமா? நீ வந்து இருக்கிறீங்க
இவனும் ட்ராவல்ஸ் போகணும்னு ஆசையாக இருக்கான். மறுபடியும் இங்கே தான் வருவோம், இங்கே தான் எடுப்போம், கன்ஃபார்ம் வருவோம்.
இப்போ வண்டி வாங்குறது இவருக்கா? சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா, நீ சொல்லு, எங்கே தர சொல்லு, எங்கே தர சொல்லு சாமி, என்ன ஊர்ல வரீங்க?
காஞ்சிபுரத்துலேருந்து வரோங்க.
ரைட் ரைட், நல்லா இருந்த வண்டியா?
காஞ்சிபுரம் வேறு.
ஆ, நல்லாயிருக்கு.
நம்ம ஓட்டி பார்த்து எப்படி வண்டியா?
ம், சூப்பர்.
சூப்பராக இருக்கா? இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த அப்படி இப்படி இப்படி கும்பலாக பாருங்க, காஞ்சிபுரம் சூப்பராக போகும்.
கூட பார்த்து வரதெல்லாம் இவர் தான். இவர் தான் வருவார். எனக்கு ஆட்டோ ஓட்டி ஆட்டோ ஓட்டியிருந்தார், கூலி வேலை செய்கிறாரு.
காஞ்சிபுரம் போய் பாருங்க, சூப்பராக.
Right right. பாருங்க, காஞ்சிபுரம் போது பாருங்க, அட்டாசமாக இருக்கு. எப்போ போகிறோம் எப்போ போகிறோம் எப்போ போகிறோம் எப்போ போகிறோம்? மூணு ட்ரம் மூணு ட்ரம் மூணு
எல்லாத்தையும் விடு,
லைனா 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 கொடு, அள்ளி குடுமா, தகட அள்ளி குடுமா.
ஏய் கீத்து
லைனா லைனா எல்லாம் லைனா வாங்கலாம். சட்டி
வாங்கிக்கணுங்களா? இப்ப வந்துருங்க.
இந்தாம்மா தண்ணி, இந்தாம்மா ஒன்று ஒன்று ஒன்று
போடு போடு, நான் தரேன்.
தண்ணி தண்ணி எடுத்துக்கோ, எடுத்துக்கோமா. காப்பி ரெண்டு காப்பி மூணு காப்பி எடுத்துக்கோமா. ஆள் ஒரு என்ன
பாருங்க அங்கிள் ஆண்டி எவ்வளவு ஜனம் பாருங்க. சந்தோஷமா இருக்குது. அன்னதானம் பண்ணது ரொம்ப திருப்தியாகுது. இன்னும் கோயிலுக்கு கூட போகல, அன்னதானம் பண்ணிட்டு போலாம்னு சொல்லிட்டு பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது அங்கிள் ஆண்டி.
அண்ணா குண்ணா அது குண்ணா வாங்கிட்டா கண்மணியா.
யார் என்ன ஆயிடுச்சா? ஓர வச்சிரு. பிளேட்டு பிளேட் இருந்தா கூடம்மா. பிளேட்டு பிளேட்டு கொடு. இந்தா இந்தா இந்தாம்மா இந்தாம்மா அம்மா அம்மா இந்தாங்கம்மா இந்தாங்கம்மா. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க, வர்ணா வண்டி. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா கரூர், கரூர் பக்கத்தில் பாளையம்மா, அங்கேருந்து வந்து எடுத்துக்கிறாரு பாருங்க. நேற்று நைட்டு வந்து நாங்கள் திருத்தணி கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி வரைக்கும் நிறைய வண்டி போச்சு. இன்றைக்கி மட்டும் அண்ணன் மொத மொதல் வந்த கைராசி வந்த உடனே ரூம் போட்டு தங்கிட்டு காலைல வந்தார். அண்ணன் தான் முதல்ல இந்த வண்டி வியாபாரம் பண்ணார். அவர் நான் கைராசி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வண்டி கொடுத்தேன். இந்த வண்டி விற்கிறது முழுக்க முழுக்க காரணம் மெயின் ஹெட்டே இவர் தான். நல்ல கைராசி சூப்பராக. காலைல மணி கடை தான் முதல்ல காலை உள்ள வச்சுட்ட மணி நல்ல எண்ணெய் மணி உண்டு, தங்கமான மனசு. அண்ணன் வந்துட்டா ஒரு பஸ்ஸு கண்டக்டருங்க, டிரைவருண்ணா, பஸ் டிரைவரு.
டிரைவர்.
அவங்க ஃபேமிலிக்கோசம் எடுத்து போகிறாரு. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து சொல்ல சொல்லுங்க அண்ணா.
நான் கரூர்லேருந்து வர்றேங்க. அண்ணா சரவணன் நம்பி எங்கேருந்து வேணாலும் வரலாம். எவ்வளோ வேணாலும் முடியுமோ தெளிவாக பண்ணி கொடுக்குறாரு. நம்பிக்கையாக வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் வரலாம். அந்த அளவுக்கு வந்து அவரோட நம்பிக்கை, நானே அவரோட யதார்த்தம் தான் காரணம். அதுக்கு நல்லா பண்ணி கொடுக்குறாரு. எங்கே இருந்தாலும் நம்பி வாங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாரு. நல்லபடியாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நல்லா வண்டி சும்மா தெரிக்குதுங்க.
அண்ணா வண்டி ஓட்டி காமிச்சு எப்படிண்ணா ஆச்சு வண்டியா?
வண்டி சூப்பராக இருக்குது. அவர் சொன்னதை விட வந்து பார்ட்டி சொன்னதை விட வண்டி தெளிவாக இருக்குது.
தெரியுது தெரியாது. நாலு நாலு டயர்லாம் எப்படிண்ணா இருக்குதா?
நல்லா திருப்தியாக இருக்குது. நாலு டயரு சூப்பராக இருக்குது. வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்குது. எல்லாமே அவர் சொன்னதை விட அது ஒரு மடங்கு கூட அதிகமாகவே இருக்குது. பரவாயில்ல, ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லாருமே நம்பி வாங்க. சரவணனுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
எல்லாம் வரலாம். உங்கள் ஊருக்காரில் இட்டுன்னு வரீங்களா?
எல்லாம் கண்டிப்பாக கூப்பிட்டு வருவேண்ணே.
எல்லாரையா கூட்டு வரீங்களா?
எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக நான் சொல்லுவேன், நல்லபடியாக இருக்கும். ஓகேண்ணே.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அது எதுவும் பேச மாட்டாரு. நன்றி, வணக்கங்க. அப்படியே போட்டலாம். ஆனால் sir Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக டாடா சஃபாரி பாருங்க. நீ திருத்தணி கோயில் பண்ணி இந்த வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே என்கிட்ட ஆல்டோ எடுத்து போனார். சின்ன வண்டி, சின்ன ஃபேமிலி, இப்போ பெரிய ஃபேமிலி ஆயிடுச்சு. பேரன் பேத்தி கிட்ட வந்துட்டாங்க, அந்த லெவலுக்கு ஆகிட்டார் அண்ணன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஆல்டோ வந்து அவங்க அண்ணனுக்கு ஒன்று கொடுத்துட்டு பெருசாகிடுச்சு ஃபேமிலி சொல்லிட்டு டாடா சஃபாரி எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தாரு திரும்ப சொல்லுவார். சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுக்கா தக்கோத்துலேருந்து வரோம். அண்ணன் ஏற்கனவே ஆல்டோ வண்டி எடுத்துன்னு போனால் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அது அண்ணனுக்கு ஃபேமிலிக்கு கொடுத்துட்டோம். இப்போ பெரிய வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு அண்ணனை சொல்லியிருந்தேன். வந்து பார்த்து அண்ணன்ட்ட பேசினேன்.
அண்ணாண்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வண்டி ஆல்டோ வண்டி வாங்கியிருந்தோம். அண்ணனுக்கு அது எங்கள் அண்ணனுக்கு கொடுத்துட்டோம். சரி, இப்போ பெரிய ஃபேமிலி ஆயிடுச்சு, அதனால் பெரிய வண்டி கேட்டிருந்தேன். நான் அப்போ சொல்லிட்டு போயிருந்தேன் அண்ணாண்ட, இதுமாரி பெரிய வண்டி வேணும்ன்ட்டு சொல்லிட்டு போயிருந்தேன். அதேமாதிரி வந்து பார்த்தோம், அண்ணன் பேசி கஷ்டம் நல்லா டேரெக்டாக பேசி நல்லபடியாக அண்ணன் எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாரு. எல்லோரும் வாங்க, நல்லபடியாக அண்ணன் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாரு வண்டி, சந்தோஷமாக குடும்பத்தோட எடுத்துன்னு போவாங்க.
என்ன வேலை செய்ய நான் நீங்கள்?
நான் வந்து நகராட்சி அலுவலகத்தில் ஓய்வாக இருக்கிறேன், அலுவலக உதவியாளராக இருக்கிறேன்.
பெரிய வண்டி எடுக்கலாம், இனோவா கார் எடுக்கலாம், நீ எடுத்துக்கலாம்.
இருக்கிறது அது டைம் ஆகும்போது எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் ஆட்டோ அண்ணாண்ட எடுத்துக்கலாம் ஆட்டோ.
பாரு, வண்டி வந்து fancy number five triple nine, நல்ல ஃபேன்சி நம்பர். நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி போட்டு எடுத்துக்கலாம். அக்கா நீ பேசுங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அழகாக அட்டகாசமாக நேற்று போய் திருச்செந்தூர் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டேன். தனியாக வீடியோவும் போடுறேன் பாருங்கள். உண்மையிலே மெய் செலுத்துது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வண்டி கொடுத்துட்டோம். ஐயோ, இந்த வண்டி எடுத்துட்டாரு, அந்த அம்மா வந்து இந்த சஃபாரி ஒன்று எடுத்தாங்க, இன்னொரு வண்டி வந்து அந்த கருப்பு கலர் வரணும் போயிடுச்சு. நிறைய வண்டி போயிடுச்சு பாருங்கள். நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. எப்படி சொல்கிறது தெரியல. நான் சொல்கிறது எங்கே இருந்தாலும் இவங்க சொல்லுவாங்க. சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள். எங்கேருந்து வர சொல்லு. என்ன பண்ணுவ?
திருப்பத்தூர்லேருந்து வரோம். திருப்பத்தூர்லேருந்து பெரியாகர அண்ணனுக்கு தான் கண் வண்டி வாங்கியிருக்கோம். நல்லாயிருக்கு. வீடியோ தான் பார்த்துட்டு வந்தோம். நல்லாயிருக்கு வண்டி, எந்த பிரச்சனையும் இல்லை. சொன்னார் அண்ணன் பேசி ரேட்டோட சொன்னார், அதிகமாக சொல்லியிருந்தாங்க. அதை அவங்கக்கிட்ட பேசி கம்மி பண்ணி கம்மி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி மாக்குது?
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது, எல்லாம் நல்லாயிருக்கு, எல்லாம் கரண்டில் இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
ஏசி எப்படி மாக்குது? ரைட்டு. எல்லாம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டுதா? ரைட்டு. DO மட்டும் நான் பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம், அதுதான் அவரே பண்ணி கொடுத்துறேன்னு இருக்காரு, பண்ணி கொடுத்துறாரு.
ரைட்டு.
ஓகே.
கம்பல்சரி எல்லாருக்கும் நேம் ட்ரெஸ் தான், எல்லாருக்கும் நேம் ட்ரெஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னாக்கா நாளைக்கு கஸ்டமருக்கு ஓடி சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் நானே DO பண்ணி கொடுத்துட்றேன். அண்ணன் கேட்டார், ஆனால் நீயே பண்ணி கொடுனாரு. பெருந்தன்மை சரி நான் பண்ணி கொடுண்டேன். உண்மையாக சொல்கிற மாதிரி இவர் ஒன்றும் பணக்காரர் ஒன்றும் கிடையாதுங்க. பிஸ்கெட்டு, அதாவது பேக்கரியில் வேலை செய்கிறாரு. ஒரு ஆசை கனவு கார் வாங்கணும் பார்த்தீங்களா? நீங்கள் கூட வாங்கலாம். நீங்கள் நம்ம மாட்டீங்க. அந்த நோட்டு கூட என்னால் எண்ண முடியல, அப்படியே ஒன்று ஒன்றா சிக்குது. ஒரு பத்து ரூபாயோ நூறுரூபாயோ ஐநூறுபாயோ ரொம்ப நாளாக போட்டு சேர்த்து வச்சிருந்தீங்களா?
ஆமாம், அது இருக்கும் ஒரு ஒரு மூணு வருஷமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, மூணு நாலு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சது.
எம்மாலாம் சேர்த்து வச்சிருந்தீங்க? வாங்கிட்டு நோட்டு எண்ண முடியல மணியா?
ஆமாம்.
அப்படியே மொத்தம் ஈரமாகுது நோட்டு. அது எவ்வளோ கஷ்டப்பட்டுல. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி நில்லு போட்டோ. பாருங்கள், திருப்பத்தூர் போய் பாருங்கள், சூப்பரான வண்டி, நச்சுன்னு அருமையான வண்டி.
அப்படியே மேலே ஓட்டு மேலே போட்டிருப்பா.
இதான் நிறைய அடைக்குங்க.
ம்.
இந்தா. இந்தா. இந்தா.
ஐ கீழே வந்துச்சு. என்ன தெரிகிறது? கத்தாதீங்கோ கத்தாதீங்க, பாவங்க கையே இல்லைங்க, கஷ்டமாக இருக்கு. வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஐ ஐ
டெய்லி வந்து ரெண்டு வாங்கி போவோம். இந்தா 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 இந்தா.
பாப்பா மேலே வா, மேலே மேலே மேலே. இது இந்த குண்டுக்கார தான் அங்கே ஆண்டி தினமும் வரும் அங்கிள் ஆண்டி. கரெக்டாக கரெக்டாக ஏழுலேருந்து ஒரு எட்டுக்குள்ளே வந்துடும் கரெக்டாக.
இந்தா. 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 வாங்க வாங்க வாங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. குப்பைலாம் கலைக்கலாமா?
இந்தா.
எத்தனை வாரம் தான் கழிச்சு விடுவீங்க குப்பையை?
அந்த மூஞ்சி மட்டும் கற்றுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்படியே ஏறி ஃபோனை பிடிக்கின்னு போயிடாத. ரெண்டு கையே இல்லை, கஷ்டமாக இருக்குது. ஹாய் சொல்ல எல்லாருக்கும். வணக்கம் வணக்கம், ஏய் வணக்கம் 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 வணக்கம். பாருங்க எங்களை இப்படி வணக்கம்லாம் சொல்லுது. குப்பெல்லாம் கழிச்சு விட்டு எப்படி சாப்பிட்டு வச்சுட்டு பாருங்க. அந்த கலக்கா மட்டும் அப்படியே பெருசாகுது. மிக்சரில் இருக்கிற கலக்கா தினமும் ஒரு அங்கிள் ஆண்டி அந்த இது இருக்குல்ல அங்கே அணைக்கூட மாரி பிளாஸ்டிக்கில், நாங்கள் அதில் தண்ணி ஊற்றிடுவோம் ஃபுல்லாக. சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிடும். அங்கே பாருங்கள் தண்ணி குடிச்சிட்டு போகுது.
கருப்பா
வா வேணாம்ப்பா வேணாம்ப்பா.
கர்ஜு
கர்பா குரங்குடா குரங்குடா கர்பா. உங்கள் வீட்டுக்கு கூட குரங்கு எதனா வந்துச்சுன்னா, இல்லைன்னா புறா ப இந்த மாதிரி காக்கா அந்த மாதிரி எதனா வந்துச்சுன்னா தண்ணியோ இல்லைன்னா ச சாப்பாடு இது இருக்கும் இதுனா இருந்துச்சுன்னா போடுங்க அங்கிள் ஆண்டி. அப்போ தண்ணி குடிக்குது பாருங்கள். அது ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சிரும். காலி ஆயிடுச்சு பாருங்கள், பாதி காலி ஆயிடுச்சு பாருங்க. என்னப்பா
முடிந்தது. நாளை.
நல்லா தண்ணி குடிச்சிட்டு வீட்டு பக்கம் போயிடுங்க, சேஃபாக போயிடுங்க எல்லோரும்.